Vikas Bahl direct பண்ணி அஜய் தேவ்கன், Jyothika, Madhavan, Janki Bodiwala இவங்களாம் சேர்ந்து நடிச்சு தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கிற ஒரு home invasion supernatural thriller படம் தான் Shaitaan. இந்த படத்தோட ரிவ்யூவை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த Shaitaan படத்தோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, அஜய் தேவ்கன், Jyothika இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்காங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வயசுல ஒரு பையனும் பிளஸ் டூ படிக்கிற ஒரு பொண்ணும் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல இவங்க ஹாலிடேக்கு வெக்கேஷன் போலான்னு சொல்லி இவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு கிளம்புறாங்க. இப்படி போற வழியில ஒரு ஸ்ட்ரேஞ்சர் அவங்க மீட் பண்றாங்க. அந்த ஸ்ட்ரேஞ்சர் தான் மாதவன். ஸோ இவங்க அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு போனதுக்கு அப்புறம் மாதவன் அங்க வராரு. என்னோட மொபைல்ல பேட்டரி இல்ல, ஒரு ஃபிஃப்டின் மினிட்ஸ் சார்ஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்குள்ள நுழையிறாரு. அதுக்கப்புறம் தான் கதையே ஆரம்பிக்குது. மாதவன் பாத்தீங்கன்னா அஜய் தேவ்கனோட பொண்ணை ஹிப்னாட்டிசம் பண்ணிடுறாரு. ஆல்மோஸ்ட் மாதவன் என்ன சொல்றாரோ அதை செய்யற ஒரு பொம்மையா அவங்க மாறிடுறாங்க. இப்படி இந்த மாதவன் கேரக்டர் யாரு, அவர் ஏன் இந்த ஃபேமிலியை டார்கெட் பண்ணி இப்படி டார்ச்சர் பண்றாரு, அவருக்கு என்னதான் வேணும், கடைசியா இந்த ஃபேமிலி மாதவன் கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த Shaitaan படத்தோட ஃபுல் ஸ்டோரி. இந்த படத்துல பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தா மாதவன் தான் தனியா தெரியுறாரு. ஏன்னா ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரோலுக்கு ஒரு பவுண்டரியே கிடையாது. ஸோ இதுல இறங்கி அடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. வில்லனிசத்தையும் தாண்டி ஒரு ஈவில்னஸை காட்டியிருக்காரு. அது பல சீன்ல ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல அவர் ஹிப்னாட்டிசம் பண்ற அந்த பொண்ணு, அவங்க நேம் பார்த்தீங்கன்னா ஜான்கி போடிவாலா. ஆக்சுவலி இந்த படத்தோட ஒரிஜினல் குஜராத்தி வெர்ஷன்ல இவங்க தான் இந்த ரோல் பண்ணியிருந்தாங்க. அவங்களையும் இந்த படத்துலையும் பண்ணியிருக்காங்க. அதனால என்னமோ ரொம்பவே பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. மாதவனுக்கு ஈக்குவலான ஒரு ரோலை ரொம்பவே அசால்ட்டா அவங்க பண்ணி முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் அஜய் தேவ்கன் அண்ட் Jyothika இவங்களோட ரோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டிலாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஹெல்ப்லெஸ் ஃபாதர் அண்ட் மதரா என்ன தேவையோ அது சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பேய் படங்களுக்கு ரொம்ப முக்கியமே சவுண்ட் டிசைனிங்கும் பிஜிஎமும் தான். அந்த விதத்தில் பார்த்தா இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அமித் திரிவேதி. இவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு மியூசிக் டைரக்டர். இவரோட நிறைய பாடல்களை நாமளே கேட்டிருப்போம். பட் இந்த படத்தில் சாங்ஸ்னு பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பட் பிஜிஎம் ஒர்க் நல்லா தான் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் சவுண்ட் டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லி ஆகணும். மாதவன் ஜான்கியை ஹிப்னாட்டிசம் பண்ணதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு சீன்லையும் சவுண்ட் டிபார்ட்மெண்ட் தான் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணியிருக்காங்க. சும்மா சவுண்ட்லேயே நம்மளை மிரள வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீன்லையும் சவுண்ட் டிபார்ட்மெண்ட் டாப் நாச்சா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஹண்ட்ரட் ஆஃப் ஆஃப் ஹண்ட்ரட் கொடுக்கணும். நெக்ஸ்ட் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் சுதாகர் ரெட்டி. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளேயே நடக்கிற ஸ்டோரி அப்படிங்கிறதுனால அந்த வீட்டை சுற்றி தான் படம் ஃபுல்லாகவே நடக்கும். ஸோ அந்த ஸ்பேஸில் என்னென்ன பண்ண முடியுமோ அதை சூப்பராகவே பண்ணியிருக்காரு சினிமாட்டோகிராஃபர். அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் ரொம்பவே நல்லா யூஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு இன்னொரு மேஜர் பாசிட்டிவ்னு பார்த்தா எடிட்டிங் தான். சந்தீப் பிரான்சிஸ் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு எடிட்டிங் பண்ணியிருக்காரு. மாதவன் இந்த ஃபேமிலியை கதற விடுற ஒவ்வொரு சீன்லையும் எடிட்டிங்ல மிரட்டியிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் நெகட்டிவ்ஸே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இந்த படத்தோட டியூரேஷன், ஏன் டியூரேஷன் சொல்றேன்னா இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே எங்கேஜிங்காக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா சேம் நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்த அதே சீன் தான் ரிப்பீட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. மாதவன் அந்த பொண்ணை ஹிப்னாட்டிசம் பண்ணி அவர் சொல்ற வேலையை பண்ண வைக்கிறாரு. இதுவே ரொம்ப மேஜர் பார்ட்டா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் ரிப்பீட்டேட்டிவா எனக்கு ஃபீல் ஆச்சு. அண்ட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல நிறையவே லாஜிக்கல் எரர்ஸ் இருக்கு. அஃப்கோர்ஸ் இது ஒரு பேய் படம், கண்டிப்பா லாஜிக் பார்த்தா ஒரு பேய் படத்தை பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு சில லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் கிளியரா தெரியற மாதிரி இருக்கு. ஸோ அது கொஞ்சம் மைனஸ்னு சொல்லலாம். அண்ட் இன்னொரு விஷயம், இந்த படம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி வெர்ஷன் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு தமிழ் வெர்ஷனே கிடையாது. மேபி ஓடிடியில் வரும்போது தமிழ்ல வரலாம். பட் இந்த படத்தை தேட்டரில் பார்த்தா தான் அந்த ஹாரர் ஃபீலை நீங்க ஃபீல் பண்ண முடியும். ஒருவேளை நீங்க தேட்டரில் பார்த்தீங்கன்னா புக் பண்ணும்போது சப்டைட்டில்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு புக் பண்ணுங்க. ரொம்ப வருஷமாவே பேய் படம்னா காமெடி இருக்கணும்னு சொல்லி அப்படி ஒரு ஜோனுக்கு தள்ளிட்டாங்க. இப்போ வர படங்களெல்லாம் காமெடி பேய் படங்களா தான் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் த்ரூ அவுட் ஒரு ஹாரர் பேஸ் பண்ண படமாக வந்திருக்கு. அந்த வகையில் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ எத்தனை பேர் இந்த படத்தை தேட்டரில் பார்க்க போறீங்க, இல்லை ஓடிடிக்காக வெயிட் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னொரு கொஸ்டின், கோலிவுட்லேயே நீங்கள் பார்த்த பெஸ்ட் ஹாரர் மூவினா இதுதான் அப்படின்னு சொல்லி எந்த படத்தை நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான் கைஸ், இந்த ரிவ்யூ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.